Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பிரபாவோட கழுத்தில் வந்து ஸோ நம்ம விஜய் தாலி வந்து கட்டினதுமே அலங்கார கோடீஸ்வரி பயங்கரமாக கோபப்பட்டு எதுக்காக இவன் வந்து தாலி வந்து கட்டிட்டு இருக்கான், இவனோட தாலியை வந்து நீ தூக்கி போடுடி நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்க மாதிரி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு வந்து பிரபா வந்து இருக்காங்க. அப்போ கோடீஸ்வரி நீ தாலியை கழட்டி போட மாட்டியா, நான் இப்போ கழட்டி போடுறேன் இருடின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டி போட வராங்க. உடனே பிரபா, விஜய் என் கழுத்துல கட்டினது இதை என்னால் தூக்கியெல்லாம் போட முடியாது, இவர் தான் என்னுடைய புருஷன் சொல்லிட்டு பிரபா சொல்றாங்க. உனக்கு நான் முக்கியமா இல்லை அவன் முக்கியமா சொல்லு, இப்பவே சொல்லுடின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேட்டதும் எனக்கு விஜய் தான் முக்கியம்னு சொல்லி பிரபா சொல்றாங்க. இதை கேட்டு மனசுடிஞ்சு போற கோடீஸ்வரி அங்கவே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இவன் இப்படி சொல்லிட்டா இல்ல, இனி இவளுக்கோ எங்களுக்கோ எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, சூர்யா நம்ப வச்சு நீ என்ன ஏமாத்திட்ட இல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி சூர்யா மேல பயங்கர கோவத்துல வந்து இருக்காங்க கோடீஸ்வரி ஒரு பக்கம். இப்ப சூர்யா போயிட்டு மகா கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்னு ட்ரை பண்றாங்க. அப்ப கூட நம்ம மகா சொல்லி புரிய வைக்கிற நிலைமையில இல்லாத சூர்யா ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.